ஆன்லைன் லோன் செயலியில் கடன் பெற்று இளைஞர் ஒருவர் தற்கொலை பண்ணியிருக்காரு. இதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நாம் அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தற்கொலை வீடியோ தான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே வாரோம். இப்போ ரீசெண்டாக சென்னையில் தான் நடந்துச்சு அதே சம்பவம் தான் மறுபடியும் இப்போ சென்னையை சேர்ந்த சீனிவாசங்கிற நபர் வந்து ஆன்லைனில் கடன் வாங்கி அதை சூதாட்டத்தில் பணத்தை இழந்து தற்கொலை பண்ணியிருக்காரு. இதை பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இவர் பார்த்திங்கன்னா ஒரு தனியார் ஃபைனான்ஸ் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. இவருக்கு கல்யாணம் ஆகி 2 வருடங்கள் தான் வந்து ஆகுது. 8 மாத ஆண் குழந்தையும் வந்து இருக்க தான் செய்யுது. இவர் பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் மோகமாக வந்து இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் ஆன்லைன் லோனை எப்படியோ வந்து இவருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மூலம் வந்துச்சா இல்லை லிங்க் வந்துச்சா எப்படின்னே தெரியல, எப்படியோ வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காரு. இதில் 2 லட்சம் ரூபாய் வந்து கடனும் வந்து வாங்கியிருக்காரு. கடன் வாங்கினதுக்கப்புறமும் அதை சரியாக வந்து செலுத்திட்டு வந்திருக்காரு. எப்படி செலுத்திட்டு வந்திருக்காருன்னா அதை சூதாட்டத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிலே வந்து பணத்தை இழந்துட்டார். அந்த ஆன்லைன் லோனை எப்படி கட்டினார் அப்படின்னா இவருடைய நகை அடமானம் வச்சு தான் வந்து அந்த 2 லட்சம் ரூபாயை வந்து கட்டியிருக்காரு. எல்லாம் வந்து கட்டி முடிச்சிட்டாரு. சூதாட்டத்தையும் பணத்தையும் வந்து இழந்துட்டார். மறுபடியும் பார்த்திங்கன்னா அந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் இருக்கிற மோகம் காரணமாக மறுபடியும் ஆன்லைன் லோனில் கடன் வாங்கியிருக்காரு 2 லட்சம் ரூபாயை. அதை சரியாக வந்து செலுத்த முடியலை. ஏன்னா அடமானம் வைக்க எதுவுமே இல்லை. அவர்கிட்ட இருக்கிற நகையை வந்து அடமானம் வச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடந்த சம்பவங்கள் என்னென்னா உங்களுக்கே வந்து தெரியும். 7 days loan ஆப்காரன் என்ன பண்ணுவான், வாட்ஸ்அப்பில் மிரட்டுவான், ஃபோன் பண்ணி மிரட்டுவான், மெசேஜில் மிரட்டுவான், நம்ம கான்டாக்ட்ஸ் நம்பர் இருக்கிற எல்லாத்துக்குமே மிரட்டுவான். நம்ம ஃபோட்டோவை ஃப்ராடுன்னு சொல்லி போட்டு நமக்கே அனுப்புவான். அதே மாதிரி நம்மளுடைய ஃபோட்டோவை ஆபாசமாக சித்தரித்து எல்லாத்துக்குமே அனுப்புவான், நமக்கும் அனுப்புவான். நம்ம கான்டாக்ட்ஸ் நம்பரில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் பூராமே வந்து அனுப்புவான். இப்படி அனுப்புனது அந்த நபருக்கு பார்த்திங்கன்னா பெரிய மன உளைச்சல் ஆகியிருந்திருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து தற்கொலை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த சம்பவத்துலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, 7 days loan ஆப்பை வந்து தெரியாமல் கூட இன்ஸ்டால் பண்ணாதீங்க. ஒரு ஆப்பை பற்றி தெரியலன்னா அதை பற்றி இன்ஸ்டால் பண்ணாதீங்க. ஏன்னா அதை முழுசாக சர்வைவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எந்த ஒரு ஆப்பாலுமே இன்ஸ்டால் பண்ணணும். இல்லைனா இன்ஸ்டால் பண்ணவே கூடாது. அப்படி இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள், அதாவது விளையாட்டே வந்து வினையாயிரும். நாம் அதை சின்ன விஷயமா நினச்சி வந்து இன்ஸ்டால் பண்ணுவோம் இந்த ஆன்லைன் லோன் ஆப்பை. சரி, இதில் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பிரச்சனையே வந்து வரும் நமக்கு. அதாவது யமன் வந்து கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. யமன் வந்து அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத ரூபத்தில் தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி நமக்கே வந்து டேஞ்சராக வந்து முடிஞ்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆன்லைன் லோன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாமல் வந்து இருங்க. நிறைய ட்ரஸ்டடான ஆப்லாம் வந்து இருக்க தான் செய்யுது. ஆர்பிஐக்கு உட்பட்ட ஆப்பு. உங்களுக்கு அர்ஜென்ட்னா அதில் வந்து எடுங்க. இந்த மாதிரி 7 days loan ஆப்பில் வந்து எடுக்கவே எடுக்காதீங்க. எடுத்தீங்கன்னா உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை ஸ்கேம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபோட்டோஸ், வீடியோஸ், கேலரிஸ் எல்லாமே வந்து ஸ்கேம் பண்ணி வச்சுட்டு உங்களை வந்து பிளாக்மெயில் பண்ணுவாங்க. உங்கள் செல்ஃபி போதும் ஒன்று, அதை வச்சே வந்து ஆன்லைனில் இருக்கிற தேவையில்லாத ஃபோட்டோ கூடலாம் வந்து எடிட் பண்ணி உங்களுக்கே வந்து அனுப்புவாங்க. இதனால் ஆன்லைன் லோனை வந்து இன்ஸ்டால் பண்ணாதீங்க. 7 days loan ஆப்பை அன்னோன் லிங்கை கிளிக் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படியே வந்து பயமாக இருந்துச்சுன்னா நம்பரை ஃபுல்லாமே வந்து தேவையில்லாத அன்னோன் நம்பரை பிளாக் பண்ணிவிடுங்க. பிளாக் பண்ணாலுமே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஆன்லைன் லோன் ஆப்பால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. நன்றி.